கிளப்பாவாத ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க.
ஆ
சர்வே நம்பரும் மனை எண்ணும் சேர்ந்த இதுவாக பார்த்து நீங்கள் அதில் கிளப் பண்ணிக்கலாம்.
அப்புறம் அப்புறம் இன்னொரு டவுட் சார். ஏற்கனவே சில ஏரியாவை கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த இடம் நீங்கள் வந்து நில வரன்முறைப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அங்கீகரிச்சிருப்பாங்க. அதுக்கு மற்றபடி ஸ்கெட்சு தேவையில்லை, தபசில் மட்டும் போதுங்கிறாங்க.
இல்லை, தனி
இல்லை, தனிமனைனாலே ஸ்கெட்ச்.
இனிமேல் லேஅவுட் வந்துடும் வந்துடும் இனிமேல் லேஅவுட்.
மனைக்குனாலே அப்ரூவல்னாலே என்னன்னா அவங்க அந்த டிராயிங் இல்லை, அதாவது அது எப்படின்னா அந்த டோட்டல் லேஅவுட், இப்போ நீங்கள் உங்கள் அப்துல் ரஹ்மான் லேஅவுட்டு, முதலாளி அப்துல் ரஹ்மான் ஐயா லேஅவுட் இருக்கு இல்லையா, அந்த டோட்டல் லேஅவுட்டே வந்து ஆல்ரெடி டிடிசிபி அப்ரூவ்டாக இருக்கும்.
அதை கொடுத்து ஒன் அந்த ஏரியா ஸ்கெட்ச் கொடுத்துருப்பாங்க.
ஆல்ரெடி டிடிசிபி அப்ரூவ்டா அது பஞ்சாயத்து அப்ரூவ்டான்னு தெரியல.
இல்லை இல்லை, இது இப்போ தான்
பஞ்சாயத்து
அப்போ ரெகுலரைஸ் பண்ணி அவங்க போய் வாங்கிட்டாங்க.
ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க.
அப்போ அந்த அவுட்டர் பவுண்டரியை ப்ரொமோட்டர் வாங்கிட்டார். இந்த அதாவது சட்டகம் ஃப்ரேம்
எஸ்எஃப்னு சொல்லுவோம்.
இல்லை சார், அதை சொல்லிடுறேன், இது உங்களுக்காக தான். ஏன்னா அதாவது ஒரு ஏரியா வந்து பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருப்பாங்க, ஆனால் அரசாங்கத்திலிருந்து அப்ரூவல் வாங்கியிருக்க மாட்டாங்க. நிறைய தான் இதுக்கு முன்னால் அப்படி தான் இருக்குது இல்லையா? அதை பற்றி தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக சில ஏரியாவை கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணோம். இப்போ அப்துல் ரஹ்மான் முதலாளி நகர் இல்லைன்னா அந்த கோர்ட்டுக்கு ஏற்றாப்புல உள்ள இந்த நகர், இதே நிலை நீங்கள் ஒரு சென்ட்டுக்கு இவ்வளோ ரூபா கட்டி நீங்கள் வந்து அப்ரூவல் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருப்பாங்க. அது குறித்து
இல்லை, அதுதாங்க இல்லை, அது நான் தெளிவாக சொல்லிடுறேன். அப்ரூவல் ரெண்டு ஸ்டேஜ், முதல் நிலை அங்கீகாரம், ரெண்டாம் நிலை அங்கீகாரம். பிரைமரி அப்ரூவல், செகண்டரி அப்ரூவல்னு பேர். முதல் நிலை அப்ரூவல் டிடிசிபி சட்ட அதிகார அமைப்பு கொடுக்கிறது. முதல் நிலை அப்ரூவல் என்ன கொடுக்குது? டிடிசிபி சட்ட அதிகார அமைப்பு கொடுக்குது. ரெண்டாம் நிலை அங்கீகாரம் உள்ளாட்சித்துறை கொடுக்கிறது. உள்ளாட்சித்துறை கொடு, அது இறுதி நிலை, இறுதி நிலை அங்கீகாரம். இப்போ நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உள்ளாட்சித்துறையில் டெக்னிக்கல் சைடு ஆட்கள் குறைவு. அதாவது சர்வே நம்பர் வரைபடமும் சர்வே நம்பர் புலப்படமும் அந்த இவங்களோட லேஅவுட்டும் கரெக்டாக ஒன்று மேலே ஒன்று விகிதாசாரப்படி உட்கார்கிறதா, இல்லை பத்தாம் நம்பர் சர்வேவை பன்னெண்டோட ஒட்டி இவன் டிராயிங் போட்டு எடுத்துகிட்டு வரானா, பதிமூணாம் நம்பர் சர்வேவை எடுத்துகிட்டு வரானா, புறம்போக்கையும் சேர்த்து பத்தடி இழுத்து எடுத்துகிட்டு வரானா, இதெல்லாம் அந்த டிராயிங்கை ஆடிட் பண்ண வேண்டியது. ஏனால் ரெவன்யூ மேப் மேலே வச்சு நாம் வரைகிற வரைபடத்தை உட்கார வைக்கும்போது நாம் ஓனர் சர்வே நம்பர் பத்துக்காக இருப்போம். ஆனால் போட்ட வரைபடம் பத்தை தாண்டி ஒரு பத்தடி பதினொன்றில் ஒரு கோர்ஸில் இருக்கும். அதை அவன் அப்ரூவல் பண்ணக்கூடாது. அதை ஆடிட் பண்ணி அந்த ஃப்ரேமை உறுதி செய்கிற வேலை உறுதி செய்கிற வேலை தான் டிடிசிபி செய்கிறது. அந்த டிடிசிபி அதை செஞ்சிட்டால், அந்த முதல் நிலை அங்கீகாரத்தை செய்து விட்டால் அவங்க அந்த மோ டோட்டல் லேஅவுட்டில் இனி இதுக்குள்ள நீங்கள் எந்த மனை வந்தாலும் நீங்களே கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
இதாவது முதல் நிலை அங்கீகாரத்தை அவங்க ஓகே பண்ணதுக்கு பிறகு இந்த ரெண்டாம் நிலை அங்கீகாரம் பஞ்சாயத்து நீங்கள் யார் வந்தாலும் நீங்கள் பணம் கட்டி வாங்கிக்கலாம். ஏன்னா ஃப்ரேம் ஆயிடுச்சு, இனி அந்த மனை தான், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சில லேஅவுட்டில் சம்சாரி மொத்த ப்ரொமோட்டர் விற்றுட்டு போயிட்டார். ப்ரொமோட்டர் லேஅவுட்லேயே இருக்க மாட்டார், அதனால் அவர் விற்றுட்டு போயிருப்பார். அவர் வாங்க வாங்கியிருக்க மாட்டார் பணம் கட்டி. அப்போது நாம தான் கூட்டுறவு சங்கம் அமைத்து குடியிருப்பு சங்கம் அமைத்து மனுதாரராக மாறி அந்த மொத்தத்துக்கும் ஃப்ரேம் பண்ணி வைக்கணும். இப்படி ஃப்ரேம் பண்ணாமல் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரேமே பண்ணாமல் தன் மனைக்கு மட்டும் பணம் கட்டி வாங்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு சரியாக இருக்கும். அந்த டோட்டல் லேஅவுட்டே பக்கத்தில் சுடுகாடு இருக்குது, டோட்டல் லேஅவுட்டே பக்கத்தில் விதிகளுக்கு உட்படாமல் இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு அப்ரூவல் கொடுக்குறதுல கிளாஸில் என்ன எழுதியிருக்கானா, இதில் விதிமீறி எது இருந்தாலும் இது ஆட்டோவாக செல்லாது. என்னது உங்கள் கொடுத்த அப்ரூவல் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். என்ன திருச்சியில் குளத்து புறம்போக்கில் ரெண்டு மாடி கட்டினதில், திருவெறும்பூரில் ரெண்டு மாடி கட்டினதில் டிடிசிபி பொருள் டைரக்டர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. ரைட்டுங்களா சொல்ல வருது? அடிப்படையே வராது. என்னது புறம்போக்கில் அப்ரூவலே கொடுக்கக்கூடாது. ஆனால் ஒரு கிளாஸ் என்ன இருக்குது, இது போல் எது விதி மீறினா அது ஆட்டோவாக செல்லாதுன்ட்டு. அதனால் நீங்கள் செல்கிற நோட்டு கையில் வச்சுருக்கீங்களா செல்லாத நோட்டு கையில் வச்சுருக்கீங்களான்னு தெரியாது. சம்சாரி கவனமாக வாங்கிக்கோங்க பார்த்துன்ற. அப்போ முதல் நிலை அக்கா சொல்கிறது முதல் நிலை அப்ரூவல் வாங்கிட்டா அந்த ஏரியாவில் உள்ளே இருக்கிறவங்க ரெண்டாவது நிலையை வாங்கி கொள்ளலாம். அதான் ரெண்டாவது ரெண்டாவது நிலை என்பது நகராட்சியாக இருந்தால் சிக்கல், நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொகையும் அதிகமாக கட்டணும். வேக்கன்ட் லேண்ட் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது, நகர்ப்புற வரி, ரைட்டுங்களா?
விஎல்டி.
யூஎல்டி இருக்குது, அர்பன் லேண்ட் டேக்ஸ் இருக்குது. பல வருஷம், அதாவது திருநெல்வேலியில் zero point zero four percent கட்டாமல் இருப்பீங்க பல வருஷம். கணக்கு பண்ணி அஞ்சு லட்சம் கட்டணும் இன்றைக்கி தான். அப்புறம் போனால் மூணு லட்சம் கட்டணும். இது டைம் சென்னையில் எட்டு லட்சம் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வருது. ரைட்டுங்களா? அந்த கணக்கும் பொய் கணக்கு. என்னது அந்த கணக்கும் பொய் கணக்கு. அதை எடுத்து நாங்கள் அதுக்கப்புறம் அதை மூணு லட்சமாக குறைப்போம், பத்து லட்சத்தை கணக்கு எழுதி அது அது ஒரு ரெப்ரசன்டேஷனுக்கு போகும் யூஎல்டி ஆஃபீஸருக்கு. ரைட்டுங்களா சொல்ல வர்றது? ஆக அதிலெல்லாம் ஏமாறாதீங்க. கூட்டு வட்டி போடுவாங்க, அதெல்லாம் பார்த்து அதில் நிறைய சலுகைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி அந்த அர்பன் லேண்ட் டேக்ஸில் சில இடத்துல கூடுதல்.